அதாவது லட்சியங்கிறது என்ன தெரியுமா? லட்சியங்கிறது வந்து அதோட நோக்கம், அடிப்படை நோக்கம். நீங்கள் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், ஆனால் என்னவா வேணாலும் ஆகலாம். ஆனால் அதோட அடிப்படை நோக்கங்கிறது ஒன்று இருக்குது. லட்சியம்னாலே என்னென்னா ரொம்ப நாளைக்கு உயிர் வாழணும், அதுதான் பாதுகாப்பாக வாழணும், அதுதான் லட்சியத்தோட அடிப்படை. லட்சியம்னாலே என்னப்பா, அதுக்கு அர்த்தம் என்ன? லட்சியத்திற்கான அர்த்தம் என்ன? நீ மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிறது அது, நீ மருத்துவர் ஆக போகிற, அதில் வந்து அர்த்தம் இருக்குது. லட்சியத்திற்கு ஏன் லட்சியங்கிறது நமக்கு தேவை அப்படின்னா, நம்ம லட்சியம்னு ஒன்று இருந்தால் தான் நம்ம ரொம்ப நாள் உயிர் வாழணும்னு நாம் நினைப்போம். ஏன்னா அந்த லட்சியத்தை நம்ம நிறைவேற்றணும்ல, அதுக்காக நம்ம ரொம்ப நாள் உயிர் வாழணும் அப்படின்னு நாம் நினைப்போம். அப்போ ஆரோக்கியமாக வாழணும்னு நினைப்போம், பாதுகாப்பாக வாழணும்னு நினைப்போம், பொறுப்போடு வாழணும்னு நினைப்போம். நமக்குன்னு ஒரு லட்சியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம அலட்சியமாக இருப்போம். இப்போ பார்த்துங்க, ஒரு அரசியல்வாதி, அவருக்கு ஒரு லட்சியம் இருக்குது. அவர் வந்து தன்னை எப்படியெல்லாம் பாதுகாத்துக்கிறாரு? பாதுகாப்பு படை வீரர்கள்லாம் சுற்றி வராங்க, அவரை அவ்வளோ ஈஸியாக நெருங்க முடியாது. அது எதனாலனா அவர் லட்சியம்னு ஒன்று இருக்க போய் தான் அந்த இடத்துக்கு அவர் போகிறாரு. அந்த இடத்துக்கு போனதுனால தான் அப்போ அவருக்கு வந்து அவர் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யணும், அப்போ எந்தவித ஆபத்தும் நமக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக முன்னாடி காரு, பின்னாடி காரு, இந்த உணர்வெல்லாம் எதனால்? அவருக்கு இருக்கிற அந்த லட்சியம்தான் அவரை பாதுகாப்பாக இருக்கணும். நாம் நம்ம செய்கிற வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. அப்போ லட்சியத்தோட நோக்கமே என்ன தெரியுமா? பாதுகாப்பு தான். நீங்கள் உனக்கு லட்சியம் இருந்தால் தான் உனக்கு பாதுகாப்பாக வாழணும், பொறுப்பாக வாழணும், உயிரோடு வாழணும் அப்படின்னே உனக்கு தோணும். அதுக்காக தான் நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும் ஏன் சொல்கிறாங்க? அப்போ தான் உங்களுக்கு உயிர் வாழணும் அப்படிங்கிற எண்ணமே வரும். பாதுகாப்பாக வாழணும், பொறுப்பாக வாழணும், பொறுப்பாக பேசணும் அப்படிங்கிற எண்ணம். இல்லைன்னா வேலை கெட்டு போயிடும், வேலை கெட்டு போயிடும். நீங்கள் ஒரு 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 லட்சியவாதியாக இருக்கீங்கன்னா உங்கள் லட்சியத்தை அடையணும்னா பொறுப்பாக பேசணும். எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, பணிவு இல்லாமல் பேசுகிறது, திமிராக பேசுகிறது, இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் உங்கள் லட்சியத்தை அடைய முடியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க? அதற்கு தகுந்தாற் போன்று நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் லட்சியத்திற்காக என்ன பண்ணுவீங்க? அடக்கி வாசிப்பீங்க, பணிவாக இருப்பீங்க, பொறுப்பாக பேசுவீங்க, தகாத ஆபத்துகளை வரவழைச்சிக்க மாட்டீங்க, தேவையில்லாத பகைகளை உருவாக்க மாட்டீங்க. சுற்றி எல்லாரும் நமக்கு வந்து உதவி, உங்கள் ஒரு லட்சியத்தை அடைவதற்கு உங்களுக்கு உதவி தேவை. அப்போ சுற்றத்தாரோடு ஒரு இணக்கமான உறவை ஏற்படுத்திக்குவீங்க. உங்கள் லட்சியமே இல்லைன்னா, அட நமக்கு தான் லட்சியமே இல்லையே, நாம் எதுக்கு உயிரோட வாழணும், நாம் எதுக்கு பாதுகாப்பாக வாழணும், நாம் பொறுப்பாக இருந்து என்ன பண்ண போகிறோம், நாம் உயிரோட வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டதையும் சாப்பிடுவாங்க, கண்ட பேச்சு பேசுவாங்க, கண்ட செயல்களை செய்வாங்க, பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு லட்சியம் இருந்தால் பார்த்து பேசுவீங்க, பொறுப்பாக பேசுவீங்க, ஸோ பாதுகாப்பான செயல்களை செய்வீங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும், அந்த லட்சியத்தை அடைய முடியாமல் போயிடக்கூடாது. அதனால வந்து ஒரு உணவை சாப்பிட்டா கூட பார்த்து பார்த்து சாப்பிடுவீங்க. லட்சியம் இல்லாமல் உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. ஏன்னா உணவு கட்டுப்பாடே உங்கள் லட்சியத்தை அடைவதற்காக. லட்சியம்னா என்னென்னா உயிரோட வாழ்கிறது தான்.
அப்போது லட்சியம், நீ இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இதோட அடிப்படை நோக்கம், அடிப்படையாக எல்லாருக்குமான ஒரு லட்சியம். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் நான் பணக்காரன் ஆகணும், எல்லாத்துக்கும் ஒரு லட்சியம் இருக்கலாம். ஆனால் அடிப்படையாக என்னது? உயிரோடு வாழ்கிறது தான். நோய் இல்லாமல் வாழ்கிறது, பாதுகாப்பாக வாழ்கிறது. இது இந்த உணர்வு தான். இதற்கு மேலே தான். அப்போ நீங்கள் வந்து ஒரு லட்சியத்தை மருத்துவர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னா நீங்கள் உயிரோடு இருக்கணும், முதல்ல பாதுகாப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சீக்கிரம் செத்துறக்கூடாது. இப்போ ரொம்ப நாளைக்கு உயிரோடு வாழணும், அப்போ தான் லட்சியத்தை அடைய முடியும். அப்போ பொறுப்பாக இருப்பீங்க. லட்சியம் இருக்கிறவர்கள் அதுக்காக தான் நமக்கு லட்சியம் என்பது தேவையாக இருக்கிறது. லட்சியம் என்பது தேவையாக இருக்குது. அதனால் நீங்கள் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கலாம், அல்லது கோடீஸ்வரர் ஆகணும்னு நினைக்கலாம், இன்ஜினியர் ஆகணும், மருத்துவர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், பணக்காரர் ஆகணும், என்ன வேணாலும் நினைக்கலாம். ஆனால் அதோட அடிப்படை எல்லாருக்கும் ஒரு லட்சியம் வந்து இந்த மாதிரி வேறுபடலாம். ஒவ்வொருத்தரும் நீ உனக்கு வேறு லட்சியம், ஆனால் எல்லாத்துக்கும் அடிப்படையாக இது அதன் வேர்கள் எல்லாம் ஒன்று தான். ஆனால் கிளைகள் தான் வேறு வேறையாக இருக்குது. கிளைகள் இலைகள் தான் வேறு வேறையாக இருக்குது தவிர, மரம் தான் வேறையாக இருக்குது தவிர, அதோட வேர்கள் உயிரோடு வாழ்வது, பாதுகாப்பாக வாழ்வது, பொறுப்பாக வாழ்வது, ஆரோக்கியமாக வாழ்வது, இதுதான் எல்லாருடைய லட்சியத்திற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய வேர்கள் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து எனக்கு லட்சியம் இல்லைன்னா எனக்கு உயிரோடு வாழணுங்கன்னு அக்கறை இல்லைன்னு அர்த்தம். உனக்கு என்னப்பா லட்சியம் அப்படின்னா, எனக்கு லட்சியமே இல்லைன்னாருன்னா, அதுக்கு இல்லைன்னு ஒருத்தர் சொன்னார்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு ரொம்ப நாள் உயிரோடு வாழணும்னு எனக்கு அக்கறை இல்லை, ஆசை இல்லை, எனக்கு ஆரோக்கியமாக வாழணும்னு ஆசை இல்லை, பாதுகாப்பாக வாழணும்னு எனக்கு ஆசை இல்லை, நல்ல வார்த்தைகளை பேசணும்னு எனக்கு ஆசை இல்லை, எனக்கு வந்து 4 பேர் எனக்கு தேவை அப்படின்னு எனக்கு தோணலை, யாரும் எனக்கு தேவையில்லை, இப்படி நினைக்கிறவங்க தான் லட்சியம் இல்லை என்று சொல்லுகிறவர்களாக இருப்பார்கள், அலட்சியவாதிகளாக இருப்பார்கள். உங்களுக்கு லட்சியம் இல்லைன்னா நீங்கள் ஒரு அலட்சியவாதியாக மாறிடுவீங்க. எல்லாத்தையும் அலட்சியப்படுத்துவீங்க. உயிரோடு அதிக காலம் உயிர் வாழணுங்கிற அந்த ஆசையை அலட்சியப்படுத்துவீங்க, பாதுகாப்பாக வாழணுங்கிற அந்த ஆசையை அலட்சியப்படுத்துவீங்க, ஆரோக்கியமாக வாழணுங்கிற அந்த ஆசையை அலட்சியப்படுத்துவீங்க. நீங்கள் ஒரு அலட்சியவாதியாக மாறிவிடுவீர்கள். அதனால் உங்களுக்கு ஒரு லட்சியம் இருந்தால் தான், அதனால் உங்கள் பிள்ளைகளாக யாராக இருந்தாலும் சரி, உனக்கு என்ன லட்சியம், உனக்கு என்ன லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்ககிட்ட கேட்குற அந்த வழக்கம், பிறரிடம் சொல்லுகிற அந்த வழக்கம், எனக்கு இதுதான் லட்சியம் அப்படிங்கிற மாதிரி நம்ம லட்சியத்தோடு தொடர்புடைய நம்ம பொறுப்பானவர்களாக வாழ்வோம், பாதுகாப்பாக வாழ்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், அதிக காலம் உயிர் வாழ்வோம். லட்சியம் அதிக காலம் உயிர் வாழணும்னா உங்களுக்கு லட்சியம் வேணும். அதிக காலம் உயிர் வாழ உங்களுக்கு லட்சியம் இல்லை என்றால் அதிக காலம் அவர்கள் வாழ மாட்டார்கள். அது மாதிரி வந்து எனக்கு லட்சியமே உருவாக்க முடியல, ஏதோ கடமைக்கு வேலைக்கு போகிறேன், அது காரணமே இந்த உணவு தான் காரணம். நம்ம சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, நீங்கள் லட்சியவாதியாக இருக்கீங்கன்னா அதிக காலம் உயிர் வாழணும்னா அதற்கேற்ற உணவுகளை சாப்பிடணும், நோய் இல்லாமல் வாழணும்னா அதற்கேற்ற உணவுகளை சாப்பிடணும். அப்போ தான் நீங்கள் லட்சியவாதியாக இருக்க முடியும். வெறுமனே லட்சியம் எனக்கு இருக்குது அப்படின்னா உடனே நீங்கள் பொறுப்பானவராக மாறிட முடியாது, பொறுப்பானவராக பாதுகாப்பானவராக மாறிட முடியாது, நல்ல வார்த்தைகளை பேசிவிட முடியாது, அதிக காலம் உயிர் வாழ்ந்து விட முடியாது. அப்படியா எனக்கு ஒரு லட்சியத்தை நானே உருவாக்கிக்கிறேன், அப்போ நான் வந்து அதிக காலம் உயிர் வாழ்ந்துருவேனா, அதிக காலம் நான் வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்துருவேனா அப்படின்னா அப்படி கிடையாது. அதற்கு ஒரு கடமையை செய்யணும். அதான் உணவு கட்டுப்பாடு. நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும்.
அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து நோய்களை தரக்கூடியது, உங்களை அலட்சியவாதியாக மாற்றக்கூடியது, உங்களுக்கு லட்சியம் என்பதே ஒன்று இல்லாமல் செய்யக்கூடிய உணவு இது. அதனால் இந்த உணவுகளை சாப்பிட்டா உங்களுக்கு லட்சியம் வராது, நோய் தான் வரும், ரொம்ப நாள் உயிரோடு வாழ முடியாது, ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது, நீங்கள் அலட்சியவாதியாக மாறிடுவீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையிலே இருக்காது, அடிமையாயிடுவீங்க. இந்த உணவு சாப்பிட்டு தெம்மேன்னு படுத்து தூங்கி. அதனால தான் இந்த உலகத்தில் பாருங்கள், இப்போ எல்லாரும் லட்சியவாதிகளாக இல்லை, கொஞ்சம் பேர் தான் லட்சியவாதியாக இருக்காங்க. பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு நல்லா சொகுசாக படுத்து தூங்கணும், அதுக்கேற்ற ஒரு வீடு, இந்த உணவு சார்ந்து தான் திட்டமிடுறாங்க அவங்க வாழ்க்கையை. இந்த உணவு வந்து ரொம்ப சொகுசான உணவு, நல்ல வக்கனையாக நல்ல சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி சாப்பிடணும் ஒரு வீட்டில். அது சார்ந்து ஒரு கற்பனை செய்கிறார்கள். இந்த உணவு சார்ந்து ஒரு கற்பனை. இந்த மாதிரியான ஒரு உணவை சாப்பிட்றதுக்கு ஒரு காங்கிரீட் வீடு, அங்கே ஒரு டைனிங் டேபிள், அங்கே ஒரு வேலைக்காரங்க, அல்லது வீட்டில் மனைவி நீ வேலைக்கு போக வேண்டாம், நீ 3 வேளையும் எனக்கு சமைச்சு போடு, நம்ம எல்லாம் உட்காந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி உணவு சார்ந்தே திட்டம். இதுதான் இவங்க லட்சியமாகி போச்சு. மனிதர்களுக்கு வேறு எந்த லட்சியமும் இல்லை. ஒன்று ஒரு எழுத்தாளர் ஆகணும், ஒரு படைப்பாளி ஆகணும், ஒரு டேரக்டர் ஆகணும், ஒரு கலெக்டர் ஆகணும், விஞ்ஞானி அப்படிங்கிற லட்சியம் கொஞ்சம் பேருக்கு தான் இருக்குது. ஆனால் இந்த பெரும்பான்மையான மக்களுக்கு லட்சியவாதியாக ஆகவே முடியல. காரணம் இந்த உணவுகள் தான் காரணம். இந்த உணவுகள் உங்கள் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தக்கூடியது, நோய்களை தரக்கூடியது. இந்த உணவுகள் என்ன பண்ணுது, அந்த சிந்தனையை பாதுகாக்கிறதுக்காக, நீங்கள் லட்சியவாதியாக மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களை என்ன பண்ணுது, அந்த உணவு சார்ந்து திட்டமிடுது. காங்கிரீட் வீடை கட்டு, அது அதற்கான வேலையை தான் அது செய்ய வைக்குது. காங்கிரீட் வீட்டை கட்டு, மெத்தையை வாங்கு, நல்லா சாப்பிடு, 3 வேளை சாப்பிடு, பெண்களை அடிமைப்படுத்து, 3 வேளை சமைக்கிறதுக்காக அவங்கள நீ வேலைக்கு போட்டுரு, அவங்கள வச்சு அவங்க 3 வேளை சமைச்சு தருவாங்க, நல்லா சாப்பிடு, விதவிதமாக சாப்பிடு, படுத்து தூங்கு, ரெஸ்ட் எடு, டிவி பாரு. அது சார்ந்த சிந்தனை தான். அதை சார்ந்து அதை கடந்து ஒரு சிந்தனை வர மாட்டேங்குது. அதை கடந்து நாம் ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வராமல் வருவதை தடுக்கக்கூடிய உணவு தான் இந்த இது. அதனால் நீங்கள் லட்சியம்னா என்னது, அதிக காலம் உயிர் வாழ்வது, ஆரோக்கியமாக வாழ்வது, பாதுகாப்பாக வாழ்வது, பொறுப்பாக வாழ்வது, இதான் லட்சியம், இதான் வேர்கள். இந்த லட்சியம் இது மேலே தான் நீங்கள் வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், அதிக காலம் உயிர் வாழணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், உணவில் கட்டுப்பாடாக இருந்தால் தான் நீங்கள் லட்சியவாதியாக இருக்க முடியும், அதிக காலம் உயிர் வாழ முடியும். உடற்பயிற்சி பண்ணணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், பொறுப்பாக பேசணும், பாதுகாப்பாக பேசணும். இதெல்லாம் பண்ணால் தான் நீங்கள் ஒரு மருத்துவராக முடியும், விஞ்ஞானியாக முடியும், எந்த லட்சியவாதியாக ஆக முடியும். அதனால் லட்சியம்னா என்னது, அதிக காலம் உயிர் வாழ்வது. அதான் இதான் வேர்கள். வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.